வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சாமி மொபைல்ஸ். இன்னைக்கு நம்ம ஷாப்க்கு வேற ஒரு ஷாப் நண்பர் ஒருத்தர் Poco X3 model dead mobile ready பண்ணி தர சொல்லி கொரியர் சென்ட் பண்ணியிருந்தார். அவர் கொரியர் சென்ட் பண்றதுக்கு முன்னாடி ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, அது உள்ள இருக்கிற டேட்டாஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிரதர், பார்த்து எப்படியா ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருந்தாரு. சரி, அந்த மொபைல் ரிசீவ் பண்ணிட்டு ப்ராப்பரா டயக்னோஸ் பண்ணி பார்த்தா சிபியூ சைட்ல தான் பிரச்சனை இருந்தது. இதுமாதிரி ரெட்மி மாடலுக்கு சடன் டெட், கேமரா ஒர்க் ஆகல, ரிங்கர் ஒர்க் ஆகல, டச் ஒர்க் ஆகல அப்படின்ற மாதிரினா சிபியூ தான் பிரச்சனை. அதை ப்ராப்பரா ரீபால் பண்ணி ரீஃபிக்ஸ் பண்ணாலே சரியாயிடும். இவர் இந்த மொபைல் அவரே ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ப்ரீ ஹீட் பண்ணி பார்த்திருக்காரு. ஆனா எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. ஆனா இவர் ப்ரீ ஹீட் பண்ணதுல பக்கத்துல இருக்கிற இஎம்எம்சியும் டேமேஜ் ஆயிட்டு இருக்கு. சரி, வேற வழி இல்லை, நம்மள நம்பி அமிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு சிபியூ இஎம்எம்சி சரியான ஏர் டெம்பரேச்சர் யூஸ் பண்ணி சேஃபா ரிமூவ் பண்ணிட்டு ஹைடெக்கான சால்டரிங் ஸ்டேஷன் யூஸ் பண்ணி ஐசிக்கு எந்த ஒரு டேமேஜ் இல்லாம எஸ்எம்டிக்கு எந்த ஒரு டேமேஜ் இல்லாம அது சேஃபா க்ளீன் பண்ணி நல்ல ஒரு குவாலிட்டியான பிபிடி யூஸ் பண்ணி ஐசியை ரீபால் பண்ணி ரீஃபிக்ஸ் பண்ணிட்டு சார்ஜ்லாம் நல்லா பர்ஃபெக்டா ஏறுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு ஃபோன் ஆன் பண்ணி டச் பர்ஃபார்மன்ஸும் நல்லா ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு கஸ்டமருக்கு ஆன் கண்டிஷனோட ரீகொரியரும் சென்ட் பண்ணி நம்ம கிட்ட கொரியர் சர்வீஸும் அவைலபிலிட்டி இருக்கு. இதே மாதிரி mobile service பத்தின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Okay, thank you.